அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சுவர்க்கத்தில் அது இருக்கிறது, இது இருக்கிறது, பாலாறு ஓடும், மது கிண்ணங்கள் உண்டு, மிக மிக அழகியர்களான அரம்பையர் என்னும் ஹூருல் ஈன்கள் மனைவிகளாவார்கள். காணாத பலவர்க்கங்கள் எல்லாம் உண்டு ருசித்து ருசித்து இன்பம் அடையலாம். நீண்ட தாடியிலே ஹூருல் ஈன்கள் தூங்கி தொங்கிக் கொண்டிருப்பார்கள். பவளக்கட்டிலிலே இந்த இன்பங்களை அடைந்து அமைதியாக புது மாப்பிள்ளையாக உறங்கிக் கொண்டிருப்பார்கள் என்பதை கேட்ட மோகிகளும் இச்சையின் அடிமைகளும் இதற்காகவே தங்கள் வணக்கங்களை செய்து சுவர்க்கத்துக்கு இப்படி இருந்தால் செல்லலாம், அப்படி இருந்தால் செல்லலாம் எனவெல்லாம் மதி மயங்கி அல்லாஹுவுக்காக வன்றி ஹூருல் ஐன் பெண்களுக்காகவும் மதுக்காகவும் புது புது பல வர்க்கங்களை சாப்பிடுவதற்காகவும் பவள கட்டிலுக்காகவும் மிகவும் பிரயாசைப்படுகிறார்கள். உண்மையை அறியாமல் மருண்டு மதி மயங்கி உலகிலேயே அவர்களை சுவர்க்கவாதிகள் எனக் கருதி உல்லாசமாய் ஊர் ஊராய் அலைகிறார்கள். தங்களை சஹாபாக்கள் எனவும் கூறிக்கொள்கிறார்கள். நபிமார்களும் வலிமார்களும் மலக்குகளும் செய்து வந்த செய்து வரும் இறைவனுடைய வேலைகளை அவர்கள் செய்து வருகிறார்கள் என கூறி சுவர்க்கத்தை நினைத்து கனவின்பங்களை அடைந்து வருகிறார்கள். உண்மையை அறிவதற்கு உயர்ந்த அறிவான ஞான விளக்கங்களை அறிதலே மிக முக்கியமானது. இன்பம் நிறைந்த இதில் மறைந்த ஞான கருத்துகள் பல உள. அதிக இன்பத்தையும் சுபீட்சத்தையும் அடைவோர் இறைவனை மறந்து விடுவார்கள். இவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் என கூறிக் கொண்டிருப்பதும் அவனுக்கெனவே நினைக்காமல் சுவர்க்க இன்பங்களுக்காகவும் ஹூருலீன்களுக்காகவும் பள்ளிக்கு அனுதினமும் நேரந்தவராது போட்டா போட்டியாக முந்திச் சென்று தலையை குத்தி நெற்றியை காயப்படுத்துவதும் அல்லாஹுவுக்காக வல்ல. ஞானிகள் கீழ்வருமாறு கூறுகின்றனர். எங்கள் விருப்பம் நரகமும் சுவர்க்கமும் அன்று, எங்கள் விருப்பமே பிரிவின்றி இறையில் இரண்டர கலத்தலாகும் என்பதே. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ரிசாலத்துல் கௌசியா எனும் நூலிற்கு மெய்ஞான போதனை அல்லது இரட்சணிய பிரபந்தம் என்று எழுதிய விளக்க உரையில் இருந்து.